வணக்கம். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களினுடைய நூற்றாண்டின் பதிவாக இது 9வது பதிவு. 1952ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் நாள் அடிகளார் அவர்கள் குன்றக்குடி ஆதீனத்தினுடைய 45வது குருமகா சன்னிதானமாக முழு பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். குருமகா சன்னிதானமாக பொறுப்பேற்ற நிகழ்ச்சி பிரம்மாண்டமான விழாவாக, ஒரு சமய விழாவாக குன்னக்குடி நடைபெற்றது. விழாவில் வந்தோருக்கு உணவு வழங்கும் பழக்கம், மேல் சாதி கீழ் சாதி என 2 பந்திகள் என ஏற்பாடு செய்வது வழக்கம். ஆனால் அடிகளார் தன்னுடைய முதல் நிகழ்வாக 2 பந்திகளையும் ஒன்றாக்கி சமபந்தி போஜனத்தை நடத்தினார். இப்படிதான் இந்த விபுலானந்த அடிகளின் வழியிலே தொடங்குகிறது நமது குருமகா சன்னிதானத்தினுடைய சமய பணி. நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.